பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஒருவேளை இந்த நாளிலே உங்களுக்கென்று ஆசீர்வாதமாக கொடுக்கப்படுகிற வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 40ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனம் இப்படியாக சொல்கிறது: நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன், அவன் சிறுமையும் எளிமையுமாய் இருந்தான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை தெரிந்து கொண்டவர். தேவனாகிய கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டு முழு இஸ்ரவேல் தேசத்திற்கும் தாவீதை ராஜாவாக மாற்றுகிறார். அந்த தாவீது அவன் ராஜாவான போதும் தன்னுடைய பழைய நிலையை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் அவன் அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். என்ன அறிக்கை செய்கிறான்? நான் சிறுமையும் எளிமையுமாக இருந்து வந்தவன், நான் எங்கிருந்து வந்தேன் என்பதை அவன் மறந்து போகவில்லை. ஆண்டவர் இன்றைக்கு என்னை எப்படி வைத்திருக்கிறார் என்பதையும் அவன் மறந்து போகவில்லை. இன்றைக்கு நம்முடைய உலக வாழ்க்கையில ஒருவேளை நம்ம ஆசீர்வாதமாக இருக்கும்போது, நல்லா இருக்கும்போது என்ன பண்றோம்? நம்மளை ஆசீர்வதித்த தேவனை மறந்து போகிறோம். நம்முடைய பழைய நிலைமை, நம்ம எங்கே இருந்தோம், எப்படி இருந்தோம், எல்லாத்தையும் மறந்து போயிட்டு இது என்னால் உண்டானது, என்னுடைய திறமையினால் உண்டானது என்று சொல்லி நினைக்கிறோம். அப்படி நினைக்காதபடி பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்தும் போது ஒரு பெரிய தேசத்திற்கு ராஜாவாய் இருக்கிறவர் சொல்கிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார் என்று சொல்லி. உங்களை நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது உங்க மேல நினைவாய் இருக்கிற ஆண்டவர் உங்களை நாளுக்கு நாள் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி நானோ சிறுமையும் எளிமையானவன் என்று சொல்லி தாவீது தன்னை ஒப்பு கொடுத்தது போல இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நேராக ஒப்பு கொடுத்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.